இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த கதை நம்ம எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் ரொம்ப தேவையான ஒரு விஷயங்க. அதனால இந்த கதையை தொடர்ந்து கேளுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு பேச்சாளர் இருந்தார். அவர் பேச்சு திறமையில மிகவும் வல்லமை படைத்தவராக இருந்தாருங்க. எப்பேற்பட்டவரும் அவருடைய பேச்சை கேட்டால் பிரமிச்சு உட்காந்துருவாங்க. இவருடைய பேச்சை கேட்க மிகப்பெரிய கூட்டம் ஒன்றை பக்கத்து ஊரில் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. கூட்டத்துக்கான நாளும் வந்துச்சு. பேச்சாளரை அழைத்து வரக்காக மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு ஒரு ஓட்டுநர் ஒருவர் வந்தார். பேச்சாளரை அழைச்சிக்கிட்டு அவரோட ஊருக்கு வந்தார். வந்து சேரும்போது மிகப்பெரிய மழை. மழையின் காரணத்தினால அந்த ஊரில் யாருமே அவரோட பேச்சை கேட்க வரலை. இதை பார்த்ததும் மன உடைந்த பேச்சாளர், என்ன இது, கூட்டத்தில் யாரையுமே காணோம். நான் இந்த மேடையில் பேசுவதற்காக பல விஷயங்களை பற்றி குறிப்பு எழுதிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தார். அப்போது அவரை அழைச்சி வந்த அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா, நான் எனது வீட்டில் முப்பது குதிரைகள் வளர்த்திட்டு வரேன். அவைகளுக்கு நான் உணவு அளிக்கிறதுக்காக போகும்போது ஒரே ஒரு குதிரை மட்டும் இருந்தாலுமே அதற்கு நான் உணவு அளிச்சுட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை கேட்டதுமே பேச்சாளருக்கு பலார் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் அரைஞ்சது போல் இருந்துச்சு. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி, என்னோட பேச்சு யார் இருக்காங்களோ இல்லையோ நான் பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கடமையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அவரோட பேச்சை வந்து தொடங்க ஆரம்பித்தார். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அவரோட பேச்சை முடிச்சு விட்டு அவரை அழைச்சி வந்த அந்த நபரை பார்த்து, என்னப்பா எப்படி இருந்துச்சு என் பேச்சு அப்படின்னு கேட்க, அந்த நபர், ஐயா எனக்கு ஒன்றுமே விளங்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நான் முப்பது குதிரைக்கு உணவு அளிக்க சென்றாலும் அங்கே எத்தனை குதிரை இருக்கோ அந்த குதிரைக்கு அளவான உணவு மட்டும் அளிச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. பேச்சாளருக்கு அவமானம் ஆயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை நம்மளுக்கு எத்தனை விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் நம்மளுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் சொல்லணும். அதை மீறி நம்ம சொல்லும்போது அவங்க காதுலையும் அது விழுகாது, அது தேவையில்லாத விஷயமா போயிடும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதனை அறிஞ்சு அதற்கு ஏற்றவாறு பேச வேண்டும், கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அனைத்தும் உபயோகம் இல்லாமல் போய்விடும். அது பொருளாகவோ இருக்கலாம், பேச்சாகவோ இருக்கலாம், ஏன் நம் மதிப்பையும் இழப்பது போன்று ஆகிவிடும். அதனால் நம்ம மற்றவங்க கிட்ட பேசும்போது என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. இதனால் வந்து பல விஷயங்கள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் நம்ம பேசப்போது யார்கிட்ட பேசுகிறோம், அவங்களுக்கு என்ன தேவையோ இதை அறிஞ்சு நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும், நம்மளுக்கான மரியாதையும் நம்மளுக்கு தேடி வருங்க. இந்த விஷயத்தை நம்மளுக்கு குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. நம்மளும் இனிமேல் நம்ம பேசும்போது எப்படி பேசணும்னு யோசித்து பேசுவோம். இந்த கதை உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் நம்ம கதையில் சொல்கிற மாதிரி நல்ல விஷயத்தையே நினைப்போம். நல்ல விஷயங்கள் மட்டும் நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கட்டும்.